அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை உற்சாக வணக்கம். 19.02.2025 இணைந்திருக்கின்றோம். ஆரம்பமாகின்றது மாலை நேர நிகழ்வுகள். வணக்கம் நகுல். வணக்கம் தமிழகா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். சரி, ஒருவர் திருக்குறள், ஒருவர் திகதி, ஒருவர் பழமொழி.
ஓகே. இன்றைய திகதி 19ஆம் தேதி இரண்டாம் மாதம் 2025. இன்றைய திருவள்ளுவர் ஆண்டு 2056ஆம் ஆண்டு மாசி மாதம்
தமிழுக்கு அம்மாட்ட கேளுங்க, அதில் நானும் பார்க்கல.
7 நாளைக்கு 8 இன்றைக்கு 7.
ஏழாம் நாள் என்று ஆகும்.
நான் சரி,
திருக்குறள் பழமொழி, நாம் பழமொழி சொல்லலாம். திருக்குறள்.
திருக்குறள் தமிழுக்கா சொல்லுங்க.
தீயினால் சுட்டபுண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. நன்றி வணக்கம்.
சரி, அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும் பழமொழி நீங்கள் மட்டும் சொல்லுங்க நகுல்.
இரத்த பாசம் விடாது.
ரத்த பாசம்.
விடாது.
அவ்வளவுதானா நகுல்?
இது வராது, அது பழமொழியாக வராது.
அதான் அது இதுதான்
இரத்த பாசம் இன்னும் ஏதோ இருந்து தான் வராது.
விடாது.
ஒரு சொல்லு வரும்.
பாச உணர்வின் வலிமை என்று போட்டுக்கிறது.
இரத்த பாசம் விடாது, மொட்டையாக கிடக்கே.
அதைத்தான் நானும் நினைத்தேன். சரி சரி நகுல்.
இரத்த பாசம் எவ்வளையிலும் விடாது, அப்படி வருமோ தெரியும்.
அல்லது இமை குற்றம் கண்ணுக்கு தெரியாது.
இமை குற்றம் கண்ணுக்கு தெரியாதா?
ஓம்
இமை குற்றமா?
ஓ, இமையில
ஓம்.
இமைன்ற குற்றம் கண்ணுக்கு. ஓகே சரி,
கண்ணுக்கு மேல இருக்கிறபடியால.
தெரியாது. ஓகே சரி, வாழ்த்துக்கள், நன்றி.
ஓகே. இப்போது நாங்க வாசிப்பரும்பு உரை அரும்போடு இத்தனை செய்தியாக்கத்தோடு ஆரம்பிப்போம். நான் அப்பொழுது ஸ்கிரீன் ஷேர் பண்ண ஆரம்பிப்பேன்.
அனைவருக்கும் முயற்சி வணக்கம். இன்றைய செய்தியை வாசிப்பவர் நகைத்துறை அரங்கன். நான் இன்று சில செய்திகளை உங்களுக்கு கூறப்போகிறேன். ஆனால் எனக்கு ஹிந்தி இருக்காதனால நான் இதனை இப்படி எனக்கு தெரிந்த முறை மாதிரி நான் கூறுகிறேன். முதலாம் செய்தி, ஜெர்மன் நாட்டில் அடுத்த நாட்களில் வேலை நிறுத்தம் நடைபெறப் போகின்றது. இவை முதல் காலை நேரங்களில் பராமரிக்கும் பிள்ளை இடங்களும் இதே போல தொடருந்துகளிலும் இத்தனை குப்பை எடுப்பவர்களில் வேலை நிறுத்தம் நடைபெறப் போகின்றது. Erste Nachricht. In Deutschland wird in den nächsten Tagen gestreikt. Dies kann in Kitas, Müllabfuhr und sowie in Nahverkehrsmitteln stattfinden. இரண்டாம் செய்தி, நீங்கள் அடுத்த முறைகள் லண்டன் கிரீன்விச் என்ற ஐடி என்ற கடைக்கு போகும்போது 12 யூரோ அல்லது 10 ஸ்டெர்லிங் பவுண்ட்ஸ் கட்ட வேண்டி வரும். இது உள்கட்டணமாக என்று உள்ளுக்கு போவதற்கு கட்ட வேண்டும் என்று கூறப்படுகிறது. Zweite Nachricht. In ID muss man in den nächsten Tagen 10 Euro oder so gesagt 12 Sterling Pound zahlen, um den Eintrittsgeld zum ID reinzukommen, zahlen kann. இவைதான் என் இரு செய்திகள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பரும்பு 759. நான் இன்றைக்கு இரண்டு செய்திகளை வாசிக்கப் போகிறேன். கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ அமெரிக்காவில் கல்ஃப் ஆஃப் அமெரிக்காவை மாற்றிய கூகுள் மேப்ஸ் மீது மெக்சிகோ வழக்குகள் வைக்க விரும்புகிறது. Mexico wants to sue Google Maps for changing Gulf of Mexico into Gulf of America. இரண்டாவது செய்தி, நட்டலாவை கண்டுபிடித்த பிரான்செஸ்கோ ரிவெலா 14ஆம் தேதி மாசி மாதம் தனது 97வது வயதில் காலமானார். The inventor of Nutella, Francesco Rivella, died on the 14th of February at the age of 97. இன்றைக்கு அனைவருக்கும் விடைபெற நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இந்திய வாசிப்பரும்பு 832. நான் இன்றைக்கு எனக்கு பிடித்த நாள், அதை பற்றி வாசிக்கப் போகிறேன். இங்க பாருங்க மாமா, நான் எழுதினான். எனக்கு பிடித்த நாள் புதன்கிழமையும் திங்கட்கிழமையும். புதன்கிழமையில் எனக்கு நீச்சல் பயிற்சி இருக்கிறது. திங்கட்கிழமையில் அப்பாவிற்கு வேலை இல்லை. அதனால் அப்பா என்னை பள்ளிக்கு அழைத்துச் செல்வார். மாலையில் அப்பா என்னை வீட்டிற்கு அழைத்துச் செல்வார். புதன்கிழமையில் பாடசாலை இல்லாத நாள் வீட்டில் ஓய்வெடுப்பேன். நீச்சலுக்கு செல்வதால் தூக்கம் வரும். தம்பியுடன் விளையாடுவேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் ஜிக்கு செய்தி சரியாக வாசிப்போம். முதலாம் செய்தி, எனர்ஜி பில்ஸ் ஆண்டுக்கு 85 பவுண்ட்ஸ் உயரும். ஆங்கிலத்தில் energy bills will rise to £85 a year. இரண்டாம் செய்தி, தென் கொரியா டீப் சிங்க் ஆப் ஸ்டோர்ஸ்களில் இருந்து நீக்குகிறது. ஆங்கிலத்தில் South Korea removes DeepSeek from app stores. உங்களுக்கு இந்த செய்தி பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
வணக்கம். செய்தி அரம்பு 11 சிந்த அபிராமி மணிவண்ணன். செய்தி வாசிப்பவர் அபிராமி மணிவண்ணன். முதலாவது செய்தி, அதிபர்கள் எதிர்கால நம்பிக்கையில்ல தீர்மானத்தை கொண்டவர எதிர்க்கட்சிகள் முடிவு. இரண்டாவது செய்தி, ஆப்கானிஸ்தான் எல்லையில் 30 பயங்கரவாதிகளை கொன்றதாக பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்துள்ளது. Oppositionsparteien beschließen, einen Misstrauensantrag gegen den Präsidenten zu stellen. Die pakistanische Armee behauptet, 30 Terroristen an der afghanischen Grenze getötet zu haben. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வந்து லோகேஸ்வரன். வாசிப்பரும்பு 797. நான் வந்து உங்களுக்கு வாசிச்சு காட்ட போன்றேன். இதுதான் நான் எழுதியிருக்கிறேன். வாரத்தில் எனக்கு பிடித்த ஒரு நாள். எனக்கு பிடித்த நாள் திங்கட்கிழமை. ஏனென்றால் திங்கட்கிழமையில் எனக்கு நீச்சல் வகுப்பு இருக்கிறது. அதற்கு முன் எங்களுக்கு பள்ளி. அங்கு நாங்கள் எப்பொழுதும் கைவேலை செய்வோம். எனக்கு கைவேலை மிகவும் விருப்பம். அத்துடன் எங்களுக்கு மாலை விளையாட்டு உள்ளது. அதுவும் எனக்கு விருப்பம். சனி ஞாயிறு விடுமுறை. திங்கட்கிழமை பாடசாலை செல்ல சுறுசுறுப்பாக இருக்கும். அன்று பாடசாலையில் நாங்கள் சனி ஞாயிறு விடுமுறையில் செய்ததை பற்றி திங்கட்கிழமையில் கதைப்போம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பேர் வந்தாத்திகா லோகேஸ்வரர். வாசிப்பிறப்பு 20 என்று நான் வந்து இதை பற்றி சொல்ல போறேங்க. வானா தையனா வடை, வாவனா தையனா வாடை. வீணா தையனா விதை, வீயனா ரூனா வீடு. இதுதான் இதுதான் நீங்க செய்யுங்கோ.
நன்றி, வணக்கம். வணக்கம். நட்டுபேக்கமில் வாசி பண்பு 47. இங்கே பாருங்கோ மாமா, நான் எழுதினான். தந்தி, பத்தி, சக்தி, பத்தி, கத்தி, சத்தி. உங்களுக்கு இது உங்களுக்கு பிடிச்சிக்குதா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் நேற்று வணக்கம். என்ற செய்தியாரும்
இப்பொழுது நாங்கள் நிறைவுக்கு வந்துவிட்டோம். உரை வாசிப்பனும் செய்தியாக்கத்துடன் தொடர்ச்சியாக நாங்கள் உரையரம்புக்கு செல்லுவோம்.
அனைவருக்கும் முயற்சி வணக்கம். இன்று ஒரு அடுத்து நான் ஒரு கொஞ்சம் தகவல் கொண்டு வரேன் என்றால் நான் கூட நேரம் தகவல் எடுக்க முடியல. ஆனால் நான் இன்றைக்கு என்ன பெற்றுக் கொடுப்பேன் என்றால் எஸ்என்பஸ் என்ற தொடருந்து நிலையத்தை பெற்றுக் கொடுக்கின்றேன். இங்கே பின்னால் பார்த்தீங்கன்றாலும் ஒரு எஸ்என்பஸ் ஐஸ் போத்தாளமும் உள்ளது. நீங்கள் அங்கே ஐஸில் சறுக்கு விளையாடுவதற்காக அந்த இடத்துக்கு போவதற்கும் உதவும். இதே போல இது நிறைய மாறும் இடங்களுக்கும் இது மிகவும் உதவுகின்றது. இங்கே நாங்கள் பார்த்தா டாக்ஸிக்கும் நீங்கள் ஈருருளி எடுப்பதற்கு போன்றவற்றையெல்லாம் இது இங்கே இருக்கிறது. கடைகளும் இங்கே சிறப்பாகவும் இருக்கிறது. இங்கே நிறைய இறங்குவார்கள். இதே போல் உதாரணமாக நீச்சல் தடாகத்துக்கு போவதற்கு போன்றவற்றுக்கெல்லாம் இது பாவனைக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னாலும் இங்கவும் தொடருந்துக்காக எப்படி அங்கே தொடருந்தல் மூடுறது என்று போட்டு கிடக்கிறது. இங்கே கிட்டத்தட்ட 4 தண்டவாளங்கள் இருக்கிறது. 4 வித்தியாசமான இடங்களில் தொடர்ந்து நிற்கும். இதே போல் நாங்களும் பார்த்தால் இங்கே வந்து டிக்கெட் மெஷின் எல்லாம் இன்னும் இருக்கிறனால நாங்கள் டிக்கெட்டுகளும் அது பயணச்சீட்டுகள் தொடர்ந்துக்கு வாங்க முடியும். இங்கவும் எஸ்என்ஹாப்பர் பக்கத்துக்கு இங்கவும் ஏறினால் பின் இன்னும் மற்ற பக்கத்தில் இதே போல மியூஹாம் போன்ற பக்கத்துக்கு போவதற்கு இங்கே ஏற முடியும். நான் இப்போ இந்த பக்கத்துக்கு போக தேவை என்றனால தான் அங்கே போனோம். இத்தனை இங்கே தொடர்ச்சியாக கீழே போனால் ஸ்ட்ராஸுக்கு போன்ற இடங்களுக்கு போகலாம். மேலே வந்த உடனே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தொடர் வந்து பூப்பச்சாலுக்கு போகிறதுக்கு இங்கே நிற்குது. இதே போல் வேகமான தொடருந்துகள் இங்கே ஓடும் என்ற எல்லா தொடருந்துகளும் இங்கே நிற்காது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஐசி வருது. இது இப்போ மியூஹாம் பக்கத்துக்கு போகிறது.
இதான் உரையாரம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். 759. நாங்கள் இப்பொழுது ஏர்போர்ட்டின் உள் பகுதியில் நிற்கின்றேன். அப்போ சூட்கேஸ்கள் எல்லாம் இப்போதான் இந்த பெல்ட்ல போட்டு அப்படியே போகும். நாங்கள் இன்று கட்டார் ஏர்வேஸ் என்னும் இதில் போகிறோம். எங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு போர்ட்டர் என்னும் ஆக்கள் வந்து சூட்கேஸ்களை தள்ளி இதெல்லாம் எங்களுக்கு உதவி செய்வினோம். அதுக்கு பிறகு அவர்களை போல பல்வேறு ஆட்கள் இருக்கினோம். அவர்கள் இங்கே வேலை செய்யறதுக்கு 6 மாதத்துக்கு 2500 கட்டினா எவ்வளோ வேலை செய்யணுமோ எவ்வளோ சம்பாதிக்கணுமோ அதெல்லாம் அவன் காசு தான். ஆனால் 6 மாதத்துக்கு பிறகு அது எக்ஸ்பயர் ஆன பிறகு அவர்கள் திரும்பி 2500 கட்ட வேண்டும். இதில் தான் நீங்கள் பெரிய லக்கேஜில் போட வேண்டும். சில வேலை லக் இருந்தால் ஹேண்ட் லக்கேஜையும் போட விடுவினோம். ஆனால் அதிகமாக ஹேண்ட் லக்கேஜ் ஒவ்வொரு ஒரு ஆளுக்கு ஒன்று ஒன்று இருக்கும் போது நீங்கள் அதை உருட்டி தான் கொண்டு போக வேண்டும். எங்களுக்கு கட்டாருக்கு போய் பிந்து கட்டார் என்னும் நாட்டில் டிரான்சிட் வந்து தான் லண்டனுக்கு போவோம். இதான் ஜம்பு. நன்றி, வணக்கம்.
வணக்கம் ராஜுக்கு ஒரே ஒரே படம் வந்து இந்த புக் ஒன் டூ ஷாப் ஸ்டாப் என்று சொல்லி ஒரு காஃப் சிரப்பை பற்றி சொல்ல போகின்றேன். இது வந்து ஒரு வயசுக்கு மேலே இது குடிக்கலாம். இது வந்து ஜூனியர் ஆக்கள் குடிக்கலாம். இது வந்து ஒரு மார்ஷ்மெலோ ஃப்ளேவர் காஃப் சிரப் ஆகும். இது வந்து உங்களை தொண்டு ரொம்ப ட்ரையாக இருந்தால் அல்லாட்டி தொண்டு லைக் நோறு இருந்தால் நீங்கள் இது குடிக்கலாம். இது ரொம்ப நல்லா தொண்டை நோக்கெல்லாம். இது வந்து நேச்சுரல் ஹனி வச்சிருக்கு. இது வந்து 120 மில்லி லிட்டர்ஸ் ஆகும். பாருங்க, இப்படி எல்லாம் இவ்வளோ இந்த வயசுக்கு இவ்வளோ குடிக்கணும் என்று போட்டிருக்கு. இல்லை, அது இந்த வயசுக்கு இவ்வளோ மில்லி லிட்டர்ஸ் குடிக்கணும். அது இந்த இன்க்ரீடியன்ஸ் இதில் இருக்கு. இது வந்து 6.99க்கு வாங்கினாங்க எங்களுக்கு கிட்ட இருக்கிற ஃபார்மசியில். உங்களுக்கு இந்த பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வந்து காலோகீஸ்வரன். உரையரும்ப 903. நான் வந்து உங்களுக்கு இந்த ஹேர் ஸ்ப்ரே பற்றி சொல்ல போகிறேன். இதுதான் இந்த ஹேர் ஸ்ப்ரே. இந்த ஹேர் ஸ்ப்ரே வந்து நாங்கள் எங்கள் தலைமையில் வந்து நல்லா கொழும்பு போய் இருக்காமல் இப்படி நல்லா ஃபிட்டாக இருக்கிறதுக்கு நாங்கள் இந்த ஸ்ப்ரே பாவிக்கிறது. இது நாங்கள் கூடுதலாக எங்களோட டான்ஸுக்கு பாவிக்கிறோம் நாங்கள் எங்களோட தலைமையிற்கு. இதில் வந்து உல்ட்ரா ஃபைனஸ் ஹார்ன்னு எழுதிருக்கு. நான் பாவிச்ச நல்ல நல்ல வடிவாக இருக்கும் எங்களோட தலைமை. இதோட கம்பெனி வந்து லோரியல். இதோட கம்பெனி பிரான்சில் பாரிஸில் இருக்கிறது.
இது பாருங்க, இப்படி தான் இருக்கும். இல்லை வந்து நாங்கள் இப்படி அழுத்தினால் இப்படி ஸ்ப்ரே வரும். இல்லை வந்து 300 மில்லி லிட்டர் இருக்கிறது இந்த ஸ்ப்ரேயில். இது ரொம்ப இது இந்த வாசமும் நல்லா இருக்கும். நீங்களும் இதை பாவிங்க, உங்களோட தலைமைக்கு மிகவும் நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். 28 நான் 21 தீரை. இதில் வந்து நிறைய தீரை. இதில் வந்து இன்னொரு செட்டுட்டா வடிவிக்க உண்மையாட்டு வச்சிருக்குது. இதில் இது மாடி இருக்கு. காகம் இதுலேயும் இருக்குது. காகம் கீழே இருக்குது. ஃபாக்ஸ் இதில் மேலே இருக்குது. முட்டை இருக்குது. எல்லாம் இருக்குது. சர்க்கிள் மேலே இருக்குது. அடியில் இதுலேயும் அடியில் இருக்குது. எல்லாம் இருக்குது. இதில் மேலே எல்லாம் இருக்குது. ஃபோக்ஸ் கீழே இருக்குது. எல்லாம் வடிவாயிருக்கும். இது வந்து ஸ்விம்மிங் கிளாஸில் நிற்கணும். இதில் தான் செய்துக்கணும். நீங்க இங்க பார்க்க இதில் சொல்லுங்க. நன்றி, வணக்கம். எனது பேர் அமீது கர்ப்பு 313. இன்றைக்கு நான் இந்த பேக்கை பற்றி சொல்ல போகிறேன். இது சைனா நாட்டில் தயாரிச்சது. இதில் கூட்டலாம், குறைக்கலாம். இதை நீல நிறத்துல நான் இங்கே பாருங்க மாமா, நீல நிறத்தில் கிடக்குது. அது ஒரு வாகன படமும் போட்டுருக்குது. இதுக்கு இது உங்களுக்கு பிடிக்கு நான் நன்றி.
அடுத்து நான் ஒரு
இப்பொழுது நாங்கள் நிறைவுக்கு வந்து விட்டோம். தொடர்ச்சியாக நாங்கள் வாழ்த்து நேரத்துக்கு செல்வோம்.
வணக்கம் நகுல், வணக்கம் வாணி.
வணக்கம்.
நான் வாசிப்பரும்பு, செய்தி அரும்பு, உரை அரும்பு எல்லாம் கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பட்டது தொட்டது.
என்ன வாணி?
பட்டது தொட்டது. சரி பிள்ளை.
ஓ, டெலிபோன் எங்கேயோ சத்தம் கேக்குதா வாணி? ஆனா எனக்கு வந்தது தெரியாது. இப்ப சரி. ம் ம் ம்
சரி, பட்டது தொட்டது ஏதாவது திருத்த வேண்டியது இருந்தால் சொல்லுங்க.
கேக்குதா வாணி? ஆம், நகுல் இருக்கிறபடியா நகுலுக்கு சொல்லுகிறேன். நகுல், நீங்க வாசிக்கிறத அறுத்து உறுத்து வாசிக்க பழகுங்க. கெட்டிக்காரன், எல்லாம் செய்யறது சரி, ஆனா அவசரப்படாம ஆறுதலா அறுத்துறுத்து வாசிங்கப்ப நீங்க கெட்டிக்காரன். அதை நீங்க நேரே இருக்கு என்ன பேர்?
எனக்கு ஹிந்தி இருக்குது. அப்ப நான் பார்த்து வாசிக்க முடியவில்லை.
பரவாயில்ல, நான் நேற்று முந்த நாளும் சொன்னேன் தான். நீங்க முந்தி வாசிக்க சரியான நல்லா இருக்கிறது நகுல்.
ஓகே.
இப்ப அவசரமோ அல்ல என்னன்னு தெரியல. ஆனா நீங்க மீண்டும் முந்தி இருந்த மாதிரி அழகாக வாசிக்க வேண்டும் என்று தவமலந்தி விரும்புகிறேன். கெட்டிக்காரன், அதை தொடர்ந்து செய்யுங்கொண்டு கூறி வாணி நன்றி, வணக்கம் வாணி.
நன்றி நன்றி வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
எங்கள் வளமை ரெண்டு சின்ன குட்டி பிரான்ஸ்லேருந்து வரையினும் காணோம்.
நன்றி. ஆமாம், அதையும் காணும்.
ம் ம் ஆ
ஆம். ம்.
மணியக்கா, நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன் மணியக்கா.
ஓம்
வாசிப்ப செய்தி எறும்புகள், வாசிப்பெரும்புகள், உரியரும்புகள் கேட்டுக்கொண்டிருந்தேன். ஆனால் முன்னேற்றங்கள் வேணுமென்றுதான் என்னுடைய கருத்து மணியக்கா. எல்லாரோட கருத்துகள் சொல்லியினம் செய்யினம் இன்னும் அவை இந்த முன்னேற்றங்கள் இன்னும் தெரியலாம் என்றது எனது கருத்தாகவும் இருக்கிறது.
ஓம் ம்
சும்மா செய்யறது செய்யினம், இந்த செய்யற பேருக்கு செய்யற அளவில் இருக்கிற மாதிரி பார்க்க மாதிரி இருக்குது. புதுசா பாக்குறவைக்கு தெரியாது, நெடுக்க பார்த்து கொண்டிருக்கிறவைக்கு அதை விளங்க மாட்டேன் நினைக்கிறேன் மணி.
அது சரி. ஓமம் செய்கிறோம்ன்றது செய்யாமல் நானும் ஒரு
ஆ ஆ.
ஆமா
ஆக்கம் செய்தேன், நானும் ஒரு உரையரம் அனுப்பிட்டேன்.
ஆமா
அப்படி இல்லாமல் நீங்களாக விரும்பி நீங்களாக மனசு வச்சு இது எனக்கு பிரயோசனப்படுகுதுன்னு நினைச்சிங்கண்டா சரி.
ஆமா ஆமா, அது விளங்கி கொள்ளணும் இவர்கள். அதை விளங்கி கொண்டு செயற்படுங்கள் பிள்ளைகளை என்று அன்பாக கேட்டுக்கொண்டு வாழ்த்துக்கள் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம். நன்றி வணக்கம். ஆ தாமரை அக்காவின் பாணியில் சொன்னால் இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கு வாணி. தோப்பள வாரத்துக்கு ஒரு நிமிஷம் இன்னும் ஏன் இப்போ அந்தரப்படுறீங்க?
அதான் ஒரு நிமிடம் இருக்கிறது.
சரி, தோப்பாளர் சரியாக தனது நேரத்துக்கு வருவார். சரி, ஒரு நிமிடம் இல்லை, ஒரு நிமிஷம் இருக்குது.
ஆம், அப்பொழுது
நீங்கள் அந்த சொல்கிற விதம் இன்னும் 10 நிமிஷம் இருக்கு, ஏன் அவசரப்படுறீங்க அந்த மாதிரி தான் இருக்கும். அதுவும் சரிதான்.
ம். ஆனா அது பழக்கத்துக்கு வராது போல என்ன பிள்ளைகளுக்கு. கடைசி ஒரு 3 நிமிஷத்துக்கு முதல்ல தானே வந்து ஆயத்தப்படுத்த வேணும் என்பது.
சரி, ஆன் டைம் ஆன் டைம் பாருங்கள் தொகுப்பாளர் நீங்கள் சொன்ன மாதிரி.
அது
<laughs> சரி,
வணக்கம் மிலானி.
நான் ஒரு
நான் 6 மணிக்கு. ஓம்
வணக்கம்.
வணக்கம். ஓம் நகுல்.
வணக்கம் வணக்கம்.
நீங்க உற்சாகம் தானே?
ஆம்,
ஓ, மன்னிப்புங்க.
பிரச்சனை இல்லை. இதில் இன்றைக்கு வாசிப்பின் உரையும் செய்த அனைவருக்கும் சிறப்பான வார்த்தை கூறுகிறேன். இதே போல தமிழ் என்டி எனக்கு தட்டி கொடுத்ததுக்கு உங்களுக்கு நன்றி. நான் நிச்சயமாக அடுத்த வாசிப்பரம்பரை இத்தனை உரையாடல் மாறுவேன். இதே போல இன்றைக்கு வாழ்த்திய தமிழ் என்டிக்கும் அம்மாக்கும் மிக்க நன்றி கூறி, இதே போல பாணிமாம் இணைத்து தந்த உங்களுக்கும் மிக்க நன்றி கூறி, அடுத்த நாளைக்கு இதே உச்சத்துடன் சந்திப்போம்.
நன்றி அப்ப. ம்
சரி, ஸ்க்ரீன் ஷேர் செய்த உங்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
ஆமாம், கொஞ்சம் வர வர கொஞ்சம் அவசரம் கூட. அன்றைக்கும் தமிழில் நன்றி சொன்னவர் நீங்கள் வர இல்லை, விளங்குது இல்லைன்னு சொல்லி என்ன சொல்ல வாரீங்க, என்ன சொல்கிறீங்க, என் அரைவாசி முழுங்குறீங்க. இப்போ இன்றைக்கும் நீங்கள் கதைச்சி கதைச்சி செய்தபடியினால் அப்படி மூச்சு வாங்கி வாங்கி மூச்சு தான் கட்டது. அப்படி இல்லாமல் நீங்கள் நின்று கொண்டே அதில் நின்று செய்துட்டு நீங்கள் நடைய கட்டுங்க, சரியா?
ம்
இப்படி அவசரப்படவும் வேண்டாம். பிறகு வாகனங்கள் அப்படி இப்படி எண்ணங்கள்லாம் கஷ்டம் அது. அப்புறம் அந்தரப்படாமல். இப்போ இன்றைக்கு என்னத்தை பற்றி சொன்ன நீங்கள்?
இன்றைக்கு தொடர்ந்து நிலையமும்.
தொடர்ந்து.
தொடர்ந்து நிலையம் பற்றியா?
ம் ம்
ம். அது அந்த நடந்து நடந்து செய்த சொல்லப்படினால அந்த மூச்சும் சரியாக கஷ்டப்பட்ட மாதிரி இருந்தது.
அதான் சரியா கஷ்டப்பட்டிருந்தேன் கேட்டுக்கொண்டு.
ம் ம்.
ம் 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 ம்.
சரி, அப்படி ஒன்றும் இல்லாமல் சரி வருங்காலங்களில்
அந்த வாணியக்க இவர் வாசிச்ச செய்தி உண்டு. அல்லிக்கு போறதுக்கு உள்ளுக்கு நுழையிறது 12 ரூபா யூரோன்னு சொல்லி வாசிச்சவர். அது
நான் கிரீன் விச்சில் மட்டும்,
கிரீன் பீச்ல அது நீங்க கேள்விப்பட்டீங்களே?
விளங்கலை.
உண்மையா?
இங்கேயா?
லண்டன் கிரீன் விச்சில்.
கிரமிச்சில் என்னவா?
இப்ப நீங்க ஐடிக்கு போனா 12 ஈரோ கட்ட வேண்டும்.
ஏன் என்னத்துக்காகவா?
அது செய்ய போட கிடந்தது. அவையில் இப்ப பாக்குறேன் டக்குண்டு.
அல்டிக்கு போனால் 12 பவுண்ட்ஸ் நாங்கள் கட்டிட்டா போகணும்.
உள்ளுக்கு போறது.
யா, உள்ளுக்கு போறதுக்கு 12 ஈரோ கட்டணும்.
அதே என்ன, அது ஏற்கனவே ஷாப்பிங் செய்து தான் போகிறோம். அதுக்குள்ளேயே நாங்கள் எங்களை காசை கறியாக தான் போகிறோம். உள்ளு அது அள்ளியே ஒரு ஜிப்பான கடை, அதுக்குள்ளே ஒரு 12 பவுண்டோ.
அதுதானே ஒரு செய்தி வாசிச்சவர். அப்ப அது எனக்கு புதுமையா கிடந்தது.
ஆ பாருங்க நல்லா. அப்படி நாங்கள் கேள்விப்பட இல்லை.
அது 10 ரூபான்னு சொன்ன மாதிரி இருந்தது. 10 ரூபா
யா, 10 ஸ்டேலிங் பவுண்ட்ஸ்.
10 ஸ்டேலிங் பவுன்.
கேளுங்க.
இங்க எங்கிட்ட ஈரோபில் 12.
ம்.
இல்லை, என்ன காரணத்துக்காக கட்டிட்டு உள்ளே போகணுமா?
ஆ ஆ.
அப்படின்னா யாருமே போக மாட்டோம், கடையாக விட்டு. ஆ ஏண்டா கார் பார்க்கிங் அங்கே இருக்கோ தெரியல.
இல்லாட்டி வாணிக ஒரு வியாபாரம்.
ஸோ இது என்னண்டா, நீங்க இப்ப காசோட கொடுத்தா பின் உங்களுக்கு நீங்க திரும்ப வெளியில போய்க்க உங்களுக்கு திரும்ப கிடைக்குமா அந்த காசு?
இல்லை, அது என்ன காரணத்துக்காக ஷாப்பிங் செய்து தானே போகிறோம்.
ஆமா. நான் நினைச்சேன் வாணிகா அந்த 12 ஹீரோவுக்கு சாமான் வேண்டிட, சில பேர் 2 ஹீரோ 3 ஹீரோவுக்கு சாமான் வேண்டிட்டு வாரவ தானே.
ஆ
அவ அந்த சாமான் வேண்டுற சாமான்ல கழிப்பெறோ அந்த இது வியாபார தந்திரமோன்னு நினைச்சேன் நான். அந்த உள்ளுக்கு போற.
இல்லை, இப்போ இங்கே ஒரு கடை இருக்குது மொரிசன் சண்டே. அது வந்து இப்போ நீங்கள் பார்க்கிங் வந்து
ஓ.
ஓ!
பார்க்கிங் இல்லை, ஷாப்பிங் பண்ணுறது பார்க்கிங் அங்கே போகிறதுக்கு சம்திங் ஏதோ அப்படி இதாண்டு போட்டு திரும்ப நீங்கள் அந்த பார்க்கிங் டிக்கெட் இதுன்றதுக்கு நீங்கள் ஷாப்பிங் செய்துட்டு வந்துட்டு திரும்ப அந்த பார்க்கிங் டிக்கெட்டை கழி இருந்தது.
ஓகே, ஓகே.
அப்படி எதுவுமோ தெரியல, அப்படியோ தெரியாது.
இங்கேயும் இருக்கு வாணிக சில கடையில பார்க்கிங் இருந்தா ஷாப்பிங் செய்தா தான் பார்க்கிங் காசு, இல்ல இல்லாட்டா பார்க்கிங் காசு எக்ஸ்ட்ரா கட்டணும்.
ஓ, அதில் அப்படி அது கழிக்கணும்.
ஆ.
இப்போ சிலர் என்ன செய்கிறான்னு சொன்னால் பக்கத்தில் ஒரு சினிமாவுக்கு போகணும்னு வைங்களேன், அப்போ இதில் விட்டுட்டு ஓடுறது.
ஆமாம். ஆமாமா.
அப்போ ஓடினா அவர்களுக்கு நட்டம் தானே, இன்னொருத்தருக்கு விடையில தானே.
ஆம்.
அப்போ அதுக்காக நீங்கள் ஷாப்பிங்கை செய்துட்டு அந்த அதில் இப்போ கார் பார்க்கிங் ஒரு 4 பவுண்டுண்டா 10 பவுண்டுங்கண்டா அந்த 4 பவுண்டு கழிப்படும்.
ஆமா. ஆம்.
அதுக்காக இது பார்க்கிங் அப்படியோ தெரியல, அப்படி இருக்கலாம் நகுல்.
ஆமா.
அப்படி
இது என்னண்டா ஐடி அந்த அது கிரீன்விச்சில் இருக்கிற ஐடி அது மட்டும் ஆக்காங்க வீடு செய்ய மாட்டார்கள். இது மட்டும் நீங்களே தான் காசு கொடுத்து அது ஷாப் அண்ட் கோ ஸ்டோர் என்று ஆகும்.
அது எல்லா இடமும் தானே இப்போ செல்ஃப் சர்வீஸ். ஓ
அப்ப நீங்க முதல் அதுக்கு முன்னால 12 யூரோ கட்டினா தான் அப்ப <clears throat> நீங்க எப்படி காசு கட்டுறீங்கன்னு தெரியுது.
இல்லை, முழுமையாக செய்து பார்ப்போம் அப்படி இருக்கான்ட்டு.
மன்னிக்கோணம் வாணி, நான் விடைபெறுகிறேன்.
ஓகே,
மிலானுக்கு வாழ்த்து கூறி நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம். பார்ப்போம், நானும் கேட்டு பார்த்து பார்க்குறேன் நான் செய்தி இருக்கான்ட்டு சொல்லி.
ம்ஹும்.
ஆம், நன்றி.
எதுக்கு காசு கட்டி போறது நகுல்?
அது லண்டன் கிரீன்விச்சில் நீங்க இப்ப 12 யூரோ கட்டி தான் உள்ளுக்கு.
அல்லி அல்லிக்கு கடை அல்லிக்கு.
ஓம், எதுக்கு அப்படி?
ஆ?
எதுக்காக அப்படி கட்ட வேணும்?
அதுல போட்டு கிடக்குது. அது ஜெர்மன் மொழியில தான் அதை போட்டு கிடக்குது. அது Die Zahlungskarten werden verifiziert, um eine reibungslose Transaktion sichergestellt. Sobald der Gesamtbetrag Ihres Warenkorbs feststeht, wird der Betrag mit Ihrem Gesamteinkauf verrechnet, erklärt der Konzern auf seiner Webseite. Das gilt zumindest bei einem Einkauf von mindestens 10 Pfund. Und dort zahlen Kunden vor dem Eintritt 10 Pfund, das sind umgerechnet etwa 12 Euro. Sie dienen als ein Vorautorisierungsgebühr.
ம்.
ஆனா அவை மட்டும் புதுசா இப்ப செய்து பார்க்கிறார்கள். ஆனா நிறைய ஆட்களுக்கு அது பிடிக்கலன்றும் இப்ப தெரியுது.
பிடிக்கல, போக மாட்டார்கள் தானே காசு கொடுத்துட்டு. ம், ஆ தெரியல, பார்ப்பேன். நான் நிறைய இல்லை, பார்க்குறேன் நான்.
ஆனா நீங்க இப்ப குறைவா நீங்க அதை வாங்கினா அப்ப உங்களுக்கு அந்த காசு திரும்ப கிடைக்கும். உதாரணமாக 8 பவுன்ஸுக்கு வாங்கினா என்ன அப்ப உங்களுக்கு 2 பவுன்ஸ் திரும்ப கிடைக்கும்.
ஓ, அதுக்கு 12 பவுன்.
இல்ல எங்களுக்கு இப்ப 10 பவுண்ட் தான் நீங்க கட்டணும்.
ஓ
அப்ப நீங்க
ஜெர்மனி பக்கம் வார்த்தைக்கு 12 யூரோன்னு
சொல்றார். யா, பேருந்து நீங்க இப்ப அந்த 10 பவுண்ட்ல உதாரணமாக நீங்க ஐடியில போய் ஒரு பானை வாங்குவோம்னு வச்சுக்கொள்ளுங்க. அப்ப ஒரு பவுண்ட் நீங்க கட்டுவீங்க. ஆனா அப்ப அந்த நீ கொடுத்த 9 பவுண்டும் எல்லாம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும்.
இல்லை, அது என்ன ரீசன் நான் கேட்குறேன். இப்போ யாரும் கடைக்குள்ளே சும்மா போகிற இல்லை, ஷாப்பிங் தான் போகிறோம்.
அவை புதுசான ஒரு ரூலை ட்ரை பண்றாங்க.
அப்போ அதுக்கு ஓகே, இரவு பார்ப்போம். ஜோரட்டம் அண்ணாகிட்ட கேட்டு பார்ப்போம். அப்படியாண்டா தகவல் சாலி இருக்குது தானே, கேட்டு
ம்ஹும்.
Yeah.
பார்ப்போம். எனக்கு முழு தகவல் தெரியாது, அப்புறட்ட கேட்டு பார்க்கலாம், பார்ப்போம். இங்கே சில கடைகள் இருக்குது தான் இருக்குது. ஆனால் திரும்ப இப்போ நீங்கள் அது பார்க்கிங், அது ஃப்ரீ பார்க்கிங் இல்லாமல் ஷாப்பிங் செய்கிறார்களுக்குன்ட்டு இருக்கும். சிலர் அதில் விட்டுட்டு போகிறபடியினால் நீங்கள் ஷாப்பிங் செய்து போட்டு அந்த காசை இதில் அந்த டோக்கன் தருவார்கள்.
Oh.
அப்போ பார்க்கிங் எங்களுக்கு கழிவாடும் அதில்.
ம்.
தெரியலை, பார்ப்போம். நிறைவுக்கு வருகின்ற வாசிப்பரும்புரி அரும்பு இன்றைய ஸ்க்ரீன் ஷேர் தொகுப்போடு நகுல் இணைந்திருந்தார். தட்டி கொடுத்த நகு தமிழகா மற்றும் சாந்தினி அவர்களுக்கும் நன்றி.